வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் vanangaan திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். பாலா படங்களுக்கே உரிய இலக்கணங்களுடன் வந்திருக்க படம் தான். அவருடைய அவன் இவன், பிதாமகன், நந்தா, சேது, இந்த மாதிரி தாரத்தப்பட்டை அவர் எடுத்த எல்லா படங்களையும் கிளைமேக்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் இருக்குது. படம் முழுக்க அதாவது ஒரு சோகத்தோடு தான் முடியணுங்கிற அந்த ஒரு கான்செப்ட் தான் அவருடைய கான்செப்ட். இந்த படத்துலையும் ஒரு சோகத்தோடு தான் முடியும். அவருடைய எல்லா திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா கடைசியில் எல்லாமே ஒரு நல்ல விஷயமா நடந்து முடிஞ்சிடும், சுபமாக, ஹீரோக்கு சாதகமாக, நல்லவங்களுக்கு சாதகமாக. இருந்தாலும் நல்லவங்க செத்து போயிடுவாங்க. நல்லவங்க எதுக்கு சாகுறாங்களே தெரியாது, செத்து போயிடுவாங்க. அப்படி ஒரு சோகத்தோடு தான் படத்தை முடிப்பார். அதே கான்செப்டில் தான் இந்த திரைப்படத்தையும் இயக்குனர் பாலா அவர்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த படம் வழக்கமாக தமிழ் cinema பேசுகின்ற பெண் உடல் குறித்து தான் பேசுது. பெண் உடல் புனிதம், பெண் உடலை பாதுகாக்கணும், பெண் உடலை இன்னொரு ஆண் பாத்திரக்கூடாது, அப்படி அப்படி பார்க்குறவனை நம்ம கடுமையாக தண்டிக்கணும். அது சட்டத்தின்படி தண்டனை கிடைக்குதோ இல்லையோ, சட்டம் அதுக்கு பணக்காரர்களுக்கோ அல்லது ஆண்களுக்கு சாதகமாக இருக்கோ இல்லையோ, பெண்களுக்காக ஒரு கதாநாயகன் அவதாரம் எடுத்து அந்த வதம் செய்வான். அது வந்து சட்டத்தின்படி தப்பாக இருந்தாலும் தர்மத்தின்படி சரி அப்படிங்கிற ஆண்டாண்டு காலமாக நம்ம தமிழ் cinema பேசுகிற அதே கான்செப்ட், அதே நீதி நேர்மடா தர்மம்டான்னு சொல்லக்கூடிய அதே விஷயத்தை தான் இந்த படத்தில் அவர் எடுத்திருக்காரு. எந்த புதுமையும் இல்லை. வழக்கமாக வன வணங்க பாலா படத்தில் வரக்கூடிய கதாநாயகர்கள் மாதிரி ரொம்ப ஒரு சமூகத்திலிருந்து வித்தியாசமான மனிதராக இருப்பார். அடங்கா கோபம் கொண்டவனாக இருப்பார், ரொம்ப நல்லவனாக இருப்பார். சின்ன தப்பு செஞ்சால் கூட அதிகபட்ச தண்டனைகள் கிடைக்கும். அந்த மாதிரி தான் கதாநாயகன் இந்த படத்தில். கதாநாயகன் இந்த படத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி, அதாவது காது கேட்காது, பேச முடியாத ஒரு கதாநாயகன். இப்போ பாலாவோட படத்தில் பார்த்தீங்கன்னா பிதாமகனில் ஊரோடைய கல்ச்சருக்கு தொடர்பே இல்லாமல் ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சி முப்பது வயசு வரையும் வாழ்ந்திருப்பார். முடி வெட்டுற கடை தெரியாது, ப்ரெஷ் பண்ணுறதுன்னா என்னன்னு தெரியாது. இப்படி ஒரு நபர் வாழ்ந்திருக்கிறதா அப்படி ஒரு கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து இப்படியும் மனிதர்கள் இருக்காங்கன்னு பிதாமகனில் காமிச்சார். இப்படி அவருடைய கதாபாத்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சராசரியான மனிதர்களிடமிருந்து வேறுபட்டவர்களாக இருப்பாங்க. இப்போ கமர்ஷியல் சினிமாவில் கமர்ஷியல் ஹீரோ இருப்பாங்கள்ல, பாலா படத்துலேயும் இருக்கக்கூடிய ஹீரோக்கள் கமர்ஷியல் ஹீரோக்கள் செய்யக்கூடிய அனைத்து அடித்தட்டி, அடாவடி, போலீஸ் அடிக்கிறது, தப்பு செஞ்சு எவனாக இருந்தாலும் அவனை குத்துறது, இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனாலும் ச கமர்ஷியல் ஹீரோட்ட உள்ள மசாலாத்தனம் இல்லாமல் ஒரு ஒரு மாதிரி ஒரு தனிமை தனிமையை விரும்பக்கூடியவங்க, வித்தியாசமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க பார்வை, பாடி லாங்குவேஜ் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் கதாநாயகன் ஒரு தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி பாசம். இது வழக்கமான கதை தான். எப்படின்னா ரெண்டு பேரும் அனாதையாக இருந்திருப்பாங்க. தங்கச்சியை அவர் எடுத்து வளர்த்துருப்பார் அண்ணன். கடைசி வரையும் தங்கச்சிக்கு நம்ம வந்து இவரோட தங்கச்சி கிடையாது, இவர் எடுத்து வளர்த்துருக்காருன்னு தெரியாது. அது ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு ஒரு கதாபாத்திரம் சொல்லிடும், நீ அவன் கூட பிறந்த தங்கச்சி இல்லை அப்படின்னோடனே அதுக்கு ஒரு சென்டிமெண்ட் சீன் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும். இது பழைய நிறைய விஜயகாந்த், ரஜினிகாந்த் படங்கள், விஜய் அஜித் நிறைய படங்கள் அது வந்துருச்சு. சொந்த தங்கச்சியாக இல்லாத யாரோ ஒரு பொண்ணை தங்கச்சியாக நினச்சி அந்த தங்கச்சிக்காக உயிரை கொடுத்து வளர்ப்பாங்க. அதே கதை தான் இதுலேயும். கடைசியில் நம்ம இப்படி உயிர் கொடுத்து வளர்க்கும் போதே தெரியும் இந்த தங்கச்சிக்கு ஏதாவது ஆயிரும்னு. அதே மாதிரி தங்கச்சிக்கு கடைசியில் இறந்துடுறாங்க.
இதற்கு நடுவில் நடைபெறுகிற கதை தான், ரொம்ப வழக்கமான கதை தான். வழக்கமாக பாலா எடுத்திருக்க படங்களை வர மாதிரி படம் முழுவதும் மதங்களை கிண்டல் பண்ணுறாரு, மத நடவடிக்கைகள், சம்பிரதாயங்கள், இதை கிண்டல் பண்ணுறதெல்லாம் பாலா படத்தில் எப்பயும் இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் லைட்டாக அந்த ஒரு கிண்டல் துணி இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம், இப்போ உங்கள் ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு பிராமின்ஸை பார்த்து, ரெண்டு பிராமணர்களை பார்த்து கதாநாயகி சொல்லுவாங்க, இப்போ உங்கள் ஆட்சி தான் நடக்குது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போகிற போக்கில் ஒரு டைலாக். அதாவது இந்த மோடி ஆட்சி, பாஜக ஆட்சி, பிராமணர்களுக்கான ஆட்சி அப்படிங்கிற விஷயத்த போகிற போக்கில் ஒரு கிண்டலாக சொல்கிறாரு. அதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரை துணிச்சலாக பாலா வச்சிருக்காருன்னு அவரை பாராட்டலாம். ஏன்னா அவ்வளோ துணிச்சலாக இன்னைக்கு இயக்குநர்கள் சினிமாக்கள் படம் எடுக்கிறதுல இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லை. பாஜக ஆட்சி எதிர்த்து இந்த படத்தில் ஒரு வசனமும் கிடையாது. ஆனால் போகிற போக்கில் பிராமின்ஸ் ஒரு சாதி ஆதிக்கம் இதை பற்றி லைட்டாக சாடுற மாதிரி, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே, மற்ற தமிழர்களை விட பிராமணர்களுக்கு வந்து அதிகார வர்க்கத்தோடு நெருக்கமாக இருப்பாங்க, படித்தவங்களா இருப்பாங்க, அட்வொகேட்டு ஆடிட்டராக இருப்பாங்க, எல்லா அதிகார வர்க்கத்தோடும் தொடர்புடையவர்களாக தான் பிராமணர்கள் இருப்பாங்க. இப்போ நடக்கிற ஆட்சியும் உங்கள் ஆட்சி தான், பிராமணர்கள் ஆட்சி தான் அப்படிங்கிறத பாலா ஒரே ஒரு டயலாக்ல நறுக்கு சுருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கதைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இந்த படத்தில் நான் பாலாவிடம் கேட்க வேண்டிய கேள்வி வந்து இதுதான். ஒரு மாற்றுத்திறனாளி பெண்கள் மாற்றுத்திறனாளி பெண்களை இந்த மாதிரி குளிக்கும் போது உடை மாற்றும் போது பார்த்து ரசிக்கிறான். அவங்களுக்கு கொடூர தண்டனையே கதாநாயகன் வந்து தந்துடுறாரு. அதாவது கொடூர தண்டனை படுபயங்கரமான கொடூரமான தண்டனை, ஏதோ ம பிறப்புறுப்பை அறுத்து அதை நாய்க்கு போட்டு கொடூரமாக நிர்வாணமாக்கி கொலை செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த காட்சியை நியாயப்படுத்துறதுக்காகவே அந்த கொடூரமாக அந்த காம கொடூரர்கள் அந்த பெண்கள் நிர்வாணமாக குளிக்கிற காட்சியை அவ்வளோ நேரம் காமிக்கிறாரு. ஏன்னா அப்போதான் மக்களுக்கு வந்து சரி இவ்வளோ மோசமாக நான் பண்ணியிருக்கான் மாற்றுத்திறனாளிகளை அப்படிங்கிற ஒரு கோபம் வரும். கதாநாயகன் அதை கொலை செய்யும் போது நியாயம்னு மக்கள் சொல்லணுங்கிறதுக்காக அந்த காட்சியை, அந்த பெண்கள் குளிக்கிற காட்சியை அவ்வளோ நேரம் பாலா காமிக்கிறாரு. ஸோ இது இதெல்லாம் நான் மீண்டும் மீண்டும் இந்த சமூகத்தினுடைய பொது புத்தியை தக்க வைக்கக்கூடிய வேலையை தான் பாலா செய்கிறார். ஒரு பெண் உடல் என்பது ஒரு ஆணால் பாதுகாக்கப்பட வேண்டியதுங்கிறதே எவ்வளோ ஒரு பிற்போக்குத்தனம். ஒரு ஆண் உடலோ பெண் உடலோ ரெண்டும் இயல்பானது தான். ஒரு பெண்ணை பாதுகாக்க வேண்டிய இடத்துல ஆண் கிடையாது, ஒரு ஆணை நம்பி பெண் கிடையாது. இன்னைக்கு சமூகம் எவ்வளவோ இயல்பா மக்களே மாறிட்டாங்க. பெண்கள் படிக்கிறாங்க, பெண்கள் ஆண்களை விட அதிகம் சம்பாதிக்கிறாங்க, ஆண்களை விட பெண்களை அதிகம் சாதிக்கிறாங்க, அரசியலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, விண்வெளித்துறைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னும் பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்புனா ஒரு ஆம்பளைய வரணும், அந்த பெண்ணை விட ரொம்ப சராசரியானவனா இருந்தா கூட அவன் வந்து தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க வந்து இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த பட படங்கள் மூலமா அதை நியாயப்படுத்திட்டே இருப்பீங்க. இது ஒரு ஆணாதிக்க சமூகத்தை நிறுவக்கூடிய முயற்சி தான். பெண்ணை பெண்ணை எனக்கு கீழானவள் என்று சொன்னாலும் ஆணாதிக்கம் தான். உன்னை நான் பாதுகாக்கிறேமா, பெண்ணை பாதுகாக்கிறதா ஆம்பளைத்தனம் என்று சொல்வதும் ஒரு ஆணாதிக்கம் தான். திருப்பி திருப்பி பெண்ணை பலவீனமானவளாகவும் ஆண் வந்து பலமானவனாகவும் மீண்டும் மீண்டும் காமிக்கிறீங்க. பலமான ஆண் பெண்ணை சிதைக்கிறான், அதே பலமான ஆண் பெண்ணை பாதுகாக்கிறான். அந்த பாதுகாக்கிற பலமான ஆண் ஹீரோ, பெண்ணை சிதைக்கிற பலமான ஆண் வில்லன். இது இரண்டிலுமே பாதிக்கப்படுறது அல்லது பாதுகாக்கப்படுறது பெண். அப்போ பெண்ணுக்கு ஆணுக்கு சமமான ரோல் இல்லை. இதைத்தான் இந்த சமூகம், மதம், சடங்கு, சம்பிரதாயம், வீடு, குடும்பம் இதை நிறுவிக்கிட்டே இருக்கு. பெண் என்பவள் பாதுகாக்க வேண்டியவள், பெண் உடல் பாதுகாக்க வேண்டியது, பெண் கற்போடு இருக்கணும், அவ உடலை இன்னொருத்தன் பார்த்துட்டா அவ கற்பு போயிருமே. இதைத்தான் மீண்டும் மீண்டும் இந்த பெண்ணடிமைத்தனமான கருத்துக்களை திரைப்படங்களை வைக்கிறாங்க. இந்த படத்துலையும் பாருங்க, இந்த படத்தை பார்க்குற ஒவ்வொரு பெண்ணும் தன்னை பலவீனமாக உணர்வாங்க. கண்ணு தெரியாத பொண்ணுங்க குளிக்கிறத நாலஞ்சு பேர் பார்த்துடுறான். இதில் அந்த பொண்ணுங்களோட தவறு இல்லை. அந்த பொண்ணுங்க வந்து இதில் பதறாங்க, யாரோ பார்த்துட்டான்னு. அந்த தகவல் வந்தவுடனே கதாநாயகனை ஒரு கொடூரமாக கொல்றாரு. கொன்னுட்டு இதை வெளியே ஏன் கொலை செஞ்சேன்னு சொல்ல மாட்டேங்கிறார். ஏன்னா பெண்கள் பெண்களுடைய மானம் போயிடும், கற்பு போயிடும். இதுதானே அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் முதற்கொண்டு இதுதானே. பெண் வந்து இன்னொரு ஆணோட இருக்கிறத அவன் போட்டோ எடுக்கிறான், வீடியோ எடுத்து நாலு பேர்ட்ட மிரட்டுறாங்கிறப்ப அந்த பெண்ணோட கற்பு அந்த இடத்துல போகுது. இதை இதை வச்சு தானே அந்த சமூகத்தில் பெண்களை தொடர்ந்து மிரட்டுறாங்க. தப்பு செய்கிற ஒவ்வொரு ஆணும், ஏய் நீ அவனோட இருந்ததை சொல்லவா, ஏய் நீ ட்ரெஸ் மாத்திரந்த நான் போட்டோ எடுத்துனேன் சொல்லவான்னு மிரட்டுறது என்ன, எதை வச்சு? பெண் உடம்பு வந்து பாதுகாக்கணும், ஐயோ பெண் உடம்பு இன்னொருத்தன் பார்த்துட்டா கல்யாணம் நடக்காது, இதை இதை வச்சு தானே கற்பு, பெண் பெண் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். திருப்பி திருப்பி பாலா மாதிரியான ஆட்களும் ஒருத்தன் பார்த்துட்டானா சட்ட ரீதியான நடவடிக்கையை அந்த பெண்களே போராடணும், இல்லை அந்த பெண்களை மீது அக்கறை கொண்ட ஒரு நண்பனோ அண்ணனோ போராடணும்னு எடுத்து தண்டனை வாங்கி தர மாதிரி எடுக்காம சட்டத்தின் போனால் அந்த பெண்களை பற்றி சொல்ல வேண்டியது வரும், நிர்வாணமாக குளிச்சதுக்கு சொல்ல வேண்டியது வரும். அப்போ பெண்ணோட மானம் போயிடும். அப்போ அந்த பெண்ணுக்கு எப்படி கல்யாணம் ஆகும்? அந்த பாபநாசம் படம் முதற்கொண்டு இப்படி தான். அதை எதிர்த்து இப்போ சமீபத்தில் பெண்கள் அப்படி இருந்தாலும் பரவாயில்லம்மா, என்னம்மா அவனை பார்த்துட்டானா ஒன்றும் இல்லை, நீ தைரியமாக வந்து குறை சொல்லு, அவனை குற்றவாளி கொண்டு நிப்பாட்டு அப்படின்னு காண்பிப்பது தான் சரியான விஷயம். மீண்டும் மீண்டும் பெண்ணோட கற்பு போச்சு, கற்பு போச்சு, மானம் போச்சு அப்படின்னு ஒரு தப்பு செய்கிற ஆம்பளை ஆம்பளைய திருப்பி திருப்பி பாதிக்கப்படுறாங்க. அந்த பெண்கள் அதில் எந்த தப்பும் செய்யலை, அவன் ஒரு பொறுக்கித்தனம் பண்ணியிருக்கிறான். அதுக்கு பெண்கள் என்ன பண்ணுவாங்க? மீண்டும் மீண்டும் பெண்கள்கிட்ட இது வெளியே தெரிஞ்சா என்ன ஆயிரும்? உடனே அந்த அண்ணனோ தொடர்புடையவனோ அது வெளியே தெரியாம பெண்களுடைய கற்பை காப்பாத்துறதுக்காண்டி, மானத்தை காப்பாத்துறதுக்காண்டி இவன் சட்டத்திற்கு புறம்பா இவனே சட்டத்தை கையில் எடுத்து அவங்களை கொடூரமாக கொலை செய்யறான். மரண தண்டனையோ என்ன தண்டனையோ அதை கதாநாயகனே தீர்மானிச்சு கொடுத்துக்கிறான். அந்த நாட்டில் சட்டம் தேவையில்லை, ஐபிசி தேவையில்லை, நீதிமன்றங்கள், போலீஸ் எல்லாமே வேடிக்கையாக தான் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி தர்மம் ஜெயிக்கும், பெண்களுடைய மானத்தை காப்பாற்றினாருங்கிற மாதிரி படத்தை முடிக்கிறாங்க. இது இன்னைக்கு கொஞ்சம் படித்து முன்னேறி வரக்கூடிய பெண்களை கூட நம்ம அவங்க உடல் குறித்து ஒரு அச்சத்தை தரும். நம்மளை நாலு பேர் பார்த்து ஃபோட்டோ எடுத்துருவாங்க. இந்த கான்செப்டை தான் திருப்பி திருப்பி தருது. ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன், அதாவது ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் தப்பாக நடந்துட்டானா அதை வெளியே சொன்னால் அந்த பெண்ணுக்கு தான் அவமானம், ஆம்பளைக்கு ஒன்றும் இல்லை. இதுதானே சமூகத்தோட பொது புத்தி. மீண்டும் மீண்டும் நீங்கள் அதை தானே சொல்ல வரீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துட்டா அவனை கொடூரமாக கொலை செய்யறது தான் சரியான வழியே ஒழிய சட்டத்தின்படி போகாதீங்க, போலீஸ்கிட்ட போகாதீங்கிற மாதிரியான கான்செப்ட் வருது. பெண்களிடம் மீண்டும் மீண்டும் நீங்கள் திருப்பி அடிங்க, எதிர்த்து போராடுங்க, இவன் என்னை பார்த்துட்டான், ஆமா என்னை தப்பா மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாங்கிறத ஓப்பனாக சொல்லி குற்றவாளிகளை நிறுத்துங்கள் என்று சொல்லுவதுதான் இன்று நமக்கு வந்து சட்டம் நமக்கு தந்திருக்கக்கூடிய பாதுகாப்பு. ஆனால் அந்த திரைப்படங்கள் திருப்பி திருப்பி என்ன இருந்தாலும் பொம்பளை தானே, ஒரு பொம்பளை ஒடுங்கி தானே போகணும், பொம்பளை அடங்கி தானே போகணும், ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தாங்கிற அந்த வழக்கமான ஹீரோயிசத்தினுடைய தொடர்ச்சி தான் vanangaan. இது அந்த அளவுக்கு ஒரு ஹீரோயிசமாக டைலாக் பேசலை. ஆனால் திருப்பி திருப்பி ஒரு பெண்ணை பாதுகாக்க வேண்டிய ஒரு இடத்துல ஒரு ஆண் இருக்கான் அப்படிங்கிற விஷயங்கள் தான் காமிக்கிறாங்க. அப்புறம் வழக்கம் போல் வயலன்ஸு, குழந்தைகள் பார்க்க முடியாது, பிறப்புறுப்பை அறுக்கிறது, நிர்வாணமாக காமிக்கிறது, பெண்கள் குளிக்கிறதையுமே அவ்வளோ நேரம் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் கொடூரமாக கொலை செய்கிறது, இது எல்லாத்தையும் நியாயப்படுத்தி திரைப்படங்கள் வருது. இந்த மாதிரி படங்கள். பாலா கடவுள் மறுப்பாளராக இருக்கிறாரு, மத மத நம்பிக்கைகளை விமர்சனம் பண்ணி கிண்டல் அடிச்சு சராசரி மனிதன் பார்வையிலிருந்து உங்கள் மதங்கள் எங்களுக்கு என்னடா பண்ணுச்சுன்னா கேட்குறாரு. அதெல்லாம் மகிழ்ச்சி தான். ஆனால் ஆண் பெண் சமத்துவம் குறித்த விஷயத்துல திருப்பி திருப்பி பெண் உடல் ஒரு புனிதம், கற்பு இருக்கு அப்படிங்கிற இந்த இந்த விஷயம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான இன்னும் சொல்லப்போனால் இந்த ட்ரெண்டில் ஒரு பூமர்த்தனமாக தான் இருக்கு. இதையெல்லாம் ஏன் மீண்டும் பாலா மீண்டும் மீண்டும் செய்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. ஒரு மற்ற இயக்குநரிடம் வந்து வித்தியாசமான இயக்குனராக காட்டிக்கொள்ளும் நீங்கள் ஏன் இன்னும் அடிப்படையான இந்த புனிதம், இந்த கற்பிதம், இந்த கற்பு, பெண் உடல் பாதுகாக்கப்பட வேண்டியதுங்கிற இந்த பழைய பூமர்த்தனங்கள்லேருந்து ஏன் நீங்கள் விடுபட மாட்டேங்கிறீங்க? மற்ற பேரரசு மாதிரி கமர்ஷியல் டைரக்டராக இருந்தால் நான் இவ்வளோ தூரம் கேட்க மாட்டேன். ஆனால் நீங்கள் ஒரு வித்தியாசமான இயக்குனர்னு சொல்லக்கூடிய நீங்கள் இன்னும் பெண்கள் குறித்த உங்கள் மனநிலை பார்வை ஏன் மாறலை அப்படிங்கிற கேள்வியை நான் உங்களிடம் வைக்கிறேன். இனி வரக்கூடிய இயக்குநர்கள் தயவு செய்து இன்னும் இந்த கற்பு, பெண் உடல், இது ஆ தப்பு செ- முள்ளு மேலே சேலை விழுந்தாலும் சேலை மேலே முள்ளு விழுந்தாலும் சேலைக்கு தானமா பாதுகாப்புன்னு பெண்கள் ஆண்கள் செய்கின்ற ஒவ்வொரு தப்புக்கும் பெண்களை பலியாக்குற இந்த மாதிரியான விஷயங்களை விடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் கடைசி சீன்லாம் ரொம்ப அபத்தம். அவன் தங்கச்சி தற்கொலை பண்ணிக்கும் போது அந்த பாவாடையை வந்து பின் பண்ணிடுறாங்க. அது குதிக்கும் போது கொல்லும் போது ட்ரெஸ்ஸு விளையிடக்கூடாது, பின் பண்ணிக்கிட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப பழைய படத்துலேயே பார்த்தது. எண்பதுகள்லேயே இந்த மாதிரி ஒரு குதிக்கும் போது கூட அந்த பெண் வந்து தன்னுடைய மானத்தை காப்பாற்றிட்டாங்க. மீண்டும் மீண்டும் ஒரு பெண் சாதனையாளராக இருப்பதை விட, உயிருடன் இருப்பதை விட, கல்விமானாக இருப்பதை விட அவள் கற்பு குறையாம வாழணும், தன் உடல் இன்னொரு ஆண் பார்த்து விடாம வாழணுங்கிற அந்த திருப்பி திருப்பி பிற்போக்குத்தனமான விஷயத்தையும் இந்த கற்புங்கிற விஷயத்தையும் தான் இந்த படம், இந்த மாதிரியான படங்கள் போதிக்குது. இது ரொம்ப ஆபத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் இது மாதிரி தான் நீங்கள் பெண்களை பற்றி படம் எடுப்பீங்கன்னா அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் பாலா. தயவு செய்து ட்ரெண்டை மாற்றுங்க. படம் எடுக்கிற விதத்துலையும் வன்முறை வக்கரங்கள் இருக்குது. எளிய மக்களை பற்றி படம் எடுக்கிறீங்க, அதுக்கான தீர்வாக ஒன்றும் சொல்கிறது இல்லை. எளிய மக்கள் வந்து இப்படி கொடூரமாகவும் வித்தியாசமாகவும் இருக்கிறாங்கங்கிறது அதை அப்படியே காமிச்சிட்டு விட்டுறீங்களே ஒழிய தீர்வு குறித்தோ அதற்கான அரசியல் குறித்தோ அந்த பேச்சும் கிடையாது. ஸோ அடிப்படையில் நிறைய மா மாறிக்கிட்டு இருக்கு சமூகம். நீங்களும் மாறுங்க. முற்போக்கான சமூகத்தை நோக்கி பயணிக்க வேண்டிய கடமை, கொண்டு செல்ல வேண்டிய கடமை ஊடகங்களுக்கும் இருக்குது, உங்களை போன்ற திரைத்துறையினருக்கும் இருக்குங்கிறத இது மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரியான சினிமா விமர்சனங்கள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், சினிமாவை பற்றிய சமூகத்தின் பார்வை, சமூகத்தில் சினிமா ஏற்படுத்தும் தாக்கங்கள்னு பல்வேறு கோணங்களில் நீங்கள் தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கணுன்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.